السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم من بيوتكم سكنا إلى آخر الآية. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொலியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற அந்த தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது நம் வீட்டில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய வீட்டிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அந்த விஷயங்களை இன்றைய உரையாக நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே அல்லாஹ் நம்முடைய இல்லங்களை பற்றி பேசும் பொழுது எப்படி கூறுகிறான் தெரியுமா? வல்லாஹு ஜஅலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, உங்களுடைய வீடுகளை நிம்மதிக்குரிய இடமாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், நிறைய நபர்கள் நம்மிடத்தில் சொல்லுகிறார்கள், வெளியில கூட பிரச்சனைகள் கம்மியா தான் இருக்கு, வீட்டுல தான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, வீடுகளிலே இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது என்று புலம்பக்கூடியவர்கள் நம்மிடத்திலே அதிகமாக இருக்கின்றார். ஆனால் அல்லாஹ்வோ நம்முடைய இல்லங்களை பற்றி பேசும் பொழுது நிம்மதிக்குரிய ஒரு இடம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்றைய இல்லங்கள் நிம்மதி இல்லாமல் போவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. நம் வாழ்க்கையிலே நம்முடைய இல்லங்களிலே பரக்கத்துகளும் நிம்மதிகளும் மீண்டும் வர வேண்டும் என்றால் நாம் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கவனம் எடுத்து நடக்க வேண்டும்.
அது என்ன மூன்று விஷயங்கள்? ஒன்றாவது, நஃபிலான இபாதத்துகளை நம்முடைய இல்லங்களிலே செய்ய வேண்டும். நம்முடைய இல்லத்திலே நஃபிலான தஹஜ்ஜத், லுஹா இது போன்ற தொழுகைகளை எல்லாம் நாம் தொழுக வேண்டும். நஃபிலான இபாதத்துகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏன் பள்ளிவாசல்ல தொழுதாக்கா அந்த தொழுகைகள் எல்லாம் கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. கூடும். இருந்தாலும் நீங்கள் வீட்டிலே நஃபிலான இபாதத்துகள் செய்யும் பொழுது உங்களை பார்க்கக்கூடிய பிள்ளைகளும் உங்களுடைய மனைவிமார்களும் அதை செய்வதற்கு ஆர்வப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள். எனவே நீங்கள் இபாதத்திற்கு வீட்டிலேயும் சில இபாதத்துகளை செய்ய வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய இபாதத்தை, உங்களுடைய தொழுகைகளை ரெண்டு பார்ட்டா போட்டுக்கோங்க, ரெண்டு பகுதிகளா போட்டுக்கோங்க. ஃபர்லானவைகளெல்லாம் பள்ளிவாசல்ல நிறைவேற்றுங்க, சுன்னத்து இது மாதிரி நஃபிலான இபாதத்துகளை எல்லாம் தொழுகைகளை எல்லாம் நீங்கள் வீட்டிலே தொழுவுங்க. அப்பொழுதுதான் உங்களை பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகளும் உங்களுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய மனைவிமார்களும் உங்களை பார்த்து அவர்களும் தொழுவார்கள். அது ஒரு ஏதுவாக இருக்கும். அடுத்து, நம் வீட்டிலே இருக்கின்றோம் என்றால் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை நாம் செய்ய வேண்டும். எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி நாம் செய்ய வேண்டும். நம்முடைய உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். புகாரியில வரக்கூடிய ஹதீஸ், ஆயிஷா அம்மாட்ட சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல இருக்கும் போது என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்கும் போது ஆயிஷா அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அவங்க வீட்டுல இருக்கும் போது வீட்டுல உள்ள வேலைகளை எல்லாம் செய்வாங்க, அவங்களுடைய வேலையை அவங்களே செஞ்சுக்குவாங்க என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்ப அவ்வளவு பேர் நபியே வீட்டு வேலைகளை செய்திருக்கிறார்கள், தன்னுடைய சுய வேலைகளை செய்திருக்கின்றார்கள். அப்போ நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம்? வெளியில நாம் வேலை செய்கின்றோம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வீட்டிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை நாம் செய்ய வேண்டும். அதுவும் நம்முடைய சுன்னத்து தான், நபியுடைய சுன்னத்து தான். எனவே வீட்டிலே நாம் இருக்கும் பொழுது வீட்டிலே உள்ள சின்ன சின்ன வேலைகளை நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது, நம் வீட்டிலே இருக்கும்போது நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்க வேண்டும். அதை விட்டு வெளியே உள்ள டென்ஷன் எல்லாம் வீட்டுல வந்து காட்டக்கூடாது. ஒர்க்கில் உள்ள டென்ஷன்கள், வேலைகள்ல உள்ள சில மனக்கசப்புகள், அதை எல்லாத்தையும் வீட்டுல வந்து கொட்டக்கூடாது. வீடு என்பது அது மகிழ்ச்சிக்குரிய, நிம்மதிக்குரிய இடமாக இருக்க வேண்டும். நம்ம வீட்டுல செருப்பை கலட்டி விடும் போதே நம்முடைய வெளியில உள்ள எல்லா விதமான மனக்கசப்பான விஷயங்களையும் கலட்டி விட்டுடணும். எல்லா டென்ஷனையும் கலட்டி விட்டுட்டு தான் வரணும். அப்போதான் நம்முடைய வீடு என்பது ரிலாக்ஸாக இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும். அதனால வீடு என்பது அது நிம்மதிக்குரியதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் வெளியிலே உள்ள மனக்கசப்பான பிரச்சனைகளை எல்லாம் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது.
ஏன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களே எடுத்துக்கொள்ளுங்களேன், எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள். ஒரு பக்கம் பார்த்தா மக்கத்து காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள் கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யகூதிக்கள், யூதர்கள், அவர்கள் ஒரு பக்கம் அவர்கள் பங்குக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நசராக்கள், அவர்கள் ஒரு பக்கம் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்படி நாலா திசைகளும் கஷ்டங்கள் நிரம்பியிருந்த போதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள் என்று சொன்னால் குழந்தையை போல மாறிவிடுவார். எனவே நாம் வீட்டிலே இருக்கும் பொழுது அன்பாக இருக்க வேண்டும், அனுசரணையாக இருக்க வேண்டும், வீட்டிலே உள்ள வேலைகளை செய்ய வேண்டும். அதே போல வீட்டிலே நஃபிலான இபாதத்துகளை நாம் செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்முடைய இல்லங்களை நல்ல ஒரு இல்லங்களாக ஆக்குவானாக. மேலும் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை தந்தருள்வானாக. மேலும் நம் இல்லங்களிலே நஃபிலான இபாதத்துகளும் நல்ல விதமான விஷயங்களையும் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.